ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். எளியோர்க்கு நற்செய்தி சொல்லவும் சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என அறிவிக்கவும் ஆண்டவர் என்னை தேர்ந்தெடுத்தார், தேர்ந்தெடுத்தார். உன்னை அன்று அழைத்ததும் நாம், உன்னை அன்று அழைத்ததும் நாம், உரிய பெயரை வைத்ததும் நாம், உரிய பெயர் வைத்ததும் நாம், உன்னை அன்று மீட்டதும் நாமே, உனது துணையாயிருப்பதும் நாமே. ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். விழித்தெழும்போது உமது உருவம் கண்டு நிறைவு பெறுவேன், நிறைவு பெறுவேன்.
ஆண்டவரே, என் வழக்கின் நியாயத்தை கேட்டருளும், என் வேண்டுதலை உற்று கேளும். வஞ்சகமற்ற உதட்டில் இன்று எழும் என் மன்றாட்டுக்கு செவி சாய்த்தருளும். இறைவா, நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், ஏனெனில் நீர் எனக்கு பதில் அளிப்பீர். என் பக்கம் உம் செவியை திருப்பியருளும், என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும். உமது வியத்தகு பேரன்பை காண்பித்தருளும், உமது கண்ணின் மணியென என்னை காத்தருளும். உம்முடைய சிறகுகளின் நிழலில் என்னை மூடிக்கொள்ளும். நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன். விழித்தெழும்போது உமது உருவம் கண்டு நிறைவு பெறுவேன்.
விழித்தெழும்போது உமது உருவம் கண்டு நிறைவு பெறுவேன், நிறைவு பெறுவேன்.
நிறைவு பெறுவேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நல்ல ஆயன் நானே, நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
பேய் பிடித்த பேச்சிழந்த ஒருவரை சிலர் இயேசுவிடம் கொண்டு வந்தனர். பேயை அவர் ஓட்டியதும் பேச இயலாத அவர் பேசினார். மக்கள் கூட்டத்தினர் வியப்புற்று, இஸ்ராயலில் இப்படி ஒருபோதும் கண்டதில்லை என்றனர். ஆனால் பரிசேயர், இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார். எங்கும் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல அலைகழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர் தம் சீடரை நோக்கி, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தேவையான வேலையாட்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The harvest is rich, but the laborers are few. அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, the promotion and the defense of the human dignity have been entrusted to us by the Creator. Every individual is called upon to play his or her part in this peaceful campaign. மனித மாண்பை உயர்த்தி பாதுகாக்கும் பொறுப்பை படைத்தவர் நம்மிடம் ஒப்படைத்துள்ளார். ஒவ்வொரு தனிநபரும் அமைதியான பாணியில் தனக்குரிய பங்கை அளிக்க முன்வர வேண்டும்.
ரெண்டு சிலோஜிசம் சொல்லுகிறேன். நாம் எப்படி இருக்கிறோம் என்று நம்மை கணித்து கொள்ள முடியும். நான் எல்லா மக்களுக்கும் இனிமை உள்ளவராக இருக்கிறேன் என்றால் நான் ஏதோ காம்ப்ரமைஸ் பண்ணுறேன்னு அர்த்தம். எல்லாருக்கும் எனக்கு பிடிக்கும் அப்படின்னா, யாராவதுக்கு என் மேலே கோபம் அல்லது ஒரு வாங்கல் இருக்குதுன்னா சரி, எல்லாரையும் ப்ளீஸ் பண்ண முடியாது. அப்போ நான் எப்படி இருக்கிறேன்? எல்லாரையும் ப்ளீஸ் பண்ணிட்டு இருந்தா நீ திருடுறியா? ஆ, திருடிக்க, திருட ஒன்றும் சொல்ல மாட்டான். அடா அடா என்ன நல்ல மனுஷன். அருத்தந்தை இருதயம் இறுதியாண்டர் கோயிலில் பங்கு தந்தை திருடன் வந்து பால்கனியில் வந்து நிற்கும் பதுக்கிக்கிட்டான். அப்போ எட்டு மணிக்கு கோயில் சாத்துறதுக்கு முன்னாடி அவர் கோயிலில் வந்து வேண்டிக்கிட்டு போவார். அப்போ கோயிலுக்குள்ளார வந்திருக்கிறாரு. வந்தோன்னே திருடன் வேண்டிக்கிட்டானா, ஐயோ ஃபாதர் என்னை கண்டுபிடிச்சிடக்கூடாது, திரும்பி பார்க்கக்கூடாது, ஆண்டவரே ஆண்டவரேன்னு வேண்டிக்கிட்டானா. யார்? திருடன். அவர் ஃபாதர் பார்க்கல, வந்தார், வேண்டினார், அவர் போயிட்டார், கோயிலை போயிட்டு போயிட்டார். அடுத்த நாள் பா காலையில் கோயில் திறந்து பார்த்தா உண்டியெல்லாம் உடச்சி கிடக்குது. சொன்னார், நான் எட்டு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு வந்தேனே, உபதேசர் சாத்தும் போது நான் பார்த்தனே. அப்புறம் திருடனை போலீஸ் கண்டுபிடிச்ச பிறகு சொல்கிறானா, ஃபாதர் எட்டு மணிக்கு கோயிலில் வந்தீங்க, நீங்கள் வரும்போது நான் பதுங்கிக்கிட்டு இருந்தேன், என்னை பார்க்கல. அப்படியே பார்த்துருந்தாலும் அவர் ஒன்றும் அடிச்சிருக்க போகிறது கிடையாது, வயதான மனுஷன். திருடனை தடுத்தாயானால்தான் அவன் உன் மீது தாக்குதல் செய்வான், விட்டுட்டுனா அவன் போயிட்டு இருப்பான், பரவாயில்ல. ஆக தீமைகளை கண்டு எதிர்க்கும் பொழுது, மனித மாண்புக்காக குரல் கொடுக்கும் பொழுது எதிர்க்கும். அப்ப எல்லாரும் உன்னை நேசித்தார்கள் என்றால் something wrong, you are compromising with somebody என்று அர்த்தம். மற்றவர்கள் உன்னை மதிப்புக்குரியவர்களாக ஏற்றுக்கொண்டார்கள் என்றால், நீ மதிப்புக்குரியவர்களாக இருக்கிறாய் என்றால் அதுதான் சிறந்தது. இப்ப இயேசுவை எடுத்துக்குவோம். இயேசு எல்லாருக்கும் நல்லது தானே செஞ்சாரு, யாருக்கும் தீமை செய்யலையே. அவருக்கு எதிரிகள் இருந்தாங்களா இல்லையா? ஏன் எதிரிகள் இருந்தாங்க? He was not compromising. பரிசேயர் செய்தா நீ செய்யறது சரியில்லை, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளை, சபிக்கப்பட்டவர்களே. எருசலேமை பார்க்குறாரு, சாபம் கொடுக்குறாரு. சாமி சாபம் கொடுக்கலாமா? நல்லது தானே செய்யணும். எப்படி கொடுக்குறாரு? நீண்ட காலம் கொடுத்து ஒரு நாள் வரும், கல்லின் மீது கல் இல்லாமல் அழிபடுவாய். சாட்டையை வச்சு அடிச்சார் இல்லையா? ஐயோ அவன் போகிறான், அவன் சம்பாதிக்கிறான், பொறா விற்கிறான், நாணயம் மாத்துறான், வச்சுட்டு போட்டும், நம்ம போய் தலையிட்டா வம்பு, நம்ம வந்தோமா கோயிலில் சாமி கும்பிட்டோமா போனோமா அப்படின்னு போனாரா இயேசு சாமி? இல்லை, சாட்டை எடுத்து விளாசுறார்.
என் இல்லத்தை கள்வர் குகையாக்காதீர்கள். அவருக்கு என்ன இராணுவ படை இருந்ததா? ஆள் படம் இருந்ததா? இல்லை அண்ணன் தம்பிங்க கூட இருந்தாங்களா? வந்து அண்ணன் தம்பன் படைக்கஞ்சான்னு சொல்லுவாங்க பழமொழி. அந்த மாதிரி யாராவது இருந்தாங்களா? ஒருத்தரும் இல்லை. அவங்களே அவங்களுக்கு எதிரி தான். அவருடைய சொந்தக்காரங்களே பைத்தியக்காரன்னு சொன்னாங்க. உன் மவனுக்கு பைத்தியம் முடிச்சு போச்சு, போய் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் கம்முன்னு இருக்க சொல்லு. வாய் கொழுப்பு பேசி பேசி நிறையா எதிரிகளை சம்பாதித்துக் கொள்கிறார் சொன்னார்கள். தனி மனிதனாக என்ன ஒரு உதாரணம் பாருங்கள். மனித மாண்பை உயர்த்தி பாதுகாக்கும் பொறுப்பை படைத்தவர் நம்மிடம் ஒப்படைத்துள்ளார். ஒவ்வொருவருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. ஆகவேதான் சின்ஸ் ஆஃப் ஒமிஷன், கமிஷன் என்பதைத்தான் நாம் நிறைய பார்க்குறோம். சின்ஸ் ஆஃப் கமிஷன், எது செய்கிறோம், தப்பு செய்கிறோம், தவறு செய்கிறோம், அதை தான் பெருசாக நம்ம தலைமையில தூக்கி வச்சுருக்கிறோம். சின்ஸ் ஆஃப் ஒமிஷன் என்பதும் மிகப்பெரிய தவறு. எதை செய்ய வேண்டுமோ செய்யாவிட்டால் அது தவறு. ஒவ்வொரு தனி மனிதரும் அமைதியான பாணியில் தனக்குரிய பங்கை அளிக்க முன் வர வேண்டும். என்னால் ஆனது செய். ஒரு சேவக்கோழி இப்படி நினச்சிக்கிச்சா தப்பு. நான் கூனாதான் பொழுது விடியுது என்று நினைக்குமாம். அது மமதை. நான் என் வீட்டில் இருப்பவர்களை எழுப்ப வேண்டும் என்று சேவல் கூவியதென்றால் அது கடமையை செய்கிறது. எப்படிப்பட்ட மனநிலை! அதுதான் தனக்குரிய பங்கை முன்வைக்க வேண்டும். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைப்பொருள் சொல்லிடின் ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. நான்கு அடி செய்யுள்ள நமக்கு அந்த முதல் வரித்தான் தெரியும். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். நான் என்ன மகிழ்ச்சியை பெற்றிருக்கிறேனோ, என்ன நிறைவை பெற்றிருக்கிறேனோ அதை இந்த உலகம் பெற வேண்டும், மற்றவர்கள் பெற வேண்டும். பகிர்தல், ஷேரிங் அண்ட் கேரிங், இதுதான் கிறிஸ்துவத்தினுடைய தனித்தன்மை. ஆகவே நாம் கிறிஸ்துவத்தை பெற்றோம் என்றால் எப்படி பெற்றோம்? நம் இந்திய நாட்டுக்கு ஆசியா நாட்டிலிருந்து முதலில் முதல் தோமையார், அதன் பிறகு சவரியார், மிகப்பெரிய அப்போஸ்தலர்கள், அதன் பிறகு எத்தனை வெள்ளைக்கார குருக்கள். அவர்களெல்லாம் எதுக்காக வந்தாங்க? அவங்களுக்கு என்ன தூக்கி சம்பளம் கொடுத்துட்டோமா? இங்கே வந்து என்ன கஷ்டப்பட்டாங்க? அவர்களுடைய சரித்திரத்தை எல்லாம் பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். என் கண் கூட என்னுடைய அனுபவத்திலே நான் நிறைய வயதான குருக்களை பார்த்துருக்கேன். வேலை நம்ம எம்இபி ஃபாதர்ஸ் பிரான்ஸ்லேருந்து வந்து மொழி கற்றுக்கிட்டு இந்த தட்பவெட்ப சூழ்நிலையில் கஷ்டப்பட்டு மக்களுக்கு மக்களோடு வாழ்ந்து இருந்தது. இதெல்லாம் யான் பெற்ற இன்பம் பெருக இவையகம், நான் பெற்ற நற்செய்தியை உங்களுக்கு கொடுக்கிறேன், இதோ நீங்களும் கிறிஸ்துவை தெரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள் என்கின்ற வகையில் தானே அவர்கள் இந்த பணியை செய்ய வந்தார்கள். வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின், அந்த வான் பற்ற மறைப்பொருள், அதைத்தான் அவர்கள் இறைவன் தந்த மிகப்பெரிய அருட்கொடையாம் ஆண்டவர் இயேசுவை பற்றி அந்த மறைப்பொருள் மிஸ்டரி. இப்போ நடுவில் ஒரு ஒரு மந்திரி மாதாவை பற்றி கொச்சையாக பேசி மாட்டிக்கிட்டார். வாட்ஸ்அப்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். அதுக்கு பதில் இன்னொருத்தர் அனுப்புகிறார், நீண்ட கேள்வி, இதெல்லாம் இவ்வளோ இருக்குது, இதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லி. வாய்க்கொழுப்பு, அதாவது எது ஞானத்தை தாண்டி மெய்ஞானமோ அதுக்கு போகாமல் சாதாரண உலகத்தில் இருந்தால் தெய்வீகம் என்பது தெரியாது. எது தெய்வீகம் எது மறைப்பொருள் தெரியாத ஜென்மங்கள். Fools rush in where angels fear to tread. எங்கே வானதூதர்கள் நடப்பதற்கு அஞ்சுவார்களோ அங்கே முட்டாள்கள் துள்ளி விளையாடுவார்களாம். ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. மெய்ஞானத்தை விட்டு சாதாரண ஞானத்தை, இன்னொன்று கூட நல்லா சொல்ல நல்லா புரிஞ்சுக்கிற மாதிரி, இந்த வான் பற்றிய ஞானம்னா உயர்ந்த தன்மையிலே இருக்க வேண்டும். புத்தி இங்கே வேலை செய்யணும். அநேகருக்கு வயிற்று கீழே தான் வேலை செய்யும். சாப்பிட்ட பிறகு வயிற்று கீழே இருக்கக்கூடிய அந்த சென்சஸ் தான் வேலை செய்யும் அதிகமாக. ஆகவே தான் கீழ்மட்டமாக நடந்து கொள்ளுதல். அதுக்கு உதாரணம், கழுகு வான் உயர பறந்தாலும் அதனுடைய நோக்கு, குறிக்கோள், கூரிய பார்வை கீழே எந்த கோழி குஞ்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், எந்த எலி செத்துட்டு இருக்கும், அதை வந்து கவர்ந்து செல்லலாம் என்று தான் இருக்குமே தவிர, நம்ம வான்லோகத்தில் இருக்கிறோமே, கடவுளுக்கு பக்கத்தில் இருக்கிறேன் அப்படின்னு தியானம் செய்யுமா? ஒன்றும் கிடையாது. உயர உயர பறந்தாலும் அதனுடைய எண்ணமெல்லாம் கீழே இருக்கக்கூடிய அழுகிய பொருட்கள் மீது. ஆகவே மனிதன் மாண்புற இருக்க வேண்டும் என்பது நீதி, நியதி. ஆனால் இதை விட்டுட்டு அவன் கீழான எண்ணங்களுக்கும் மிக மிக மோசமான எண்ணங்களுக்கும் வடிகால்களாக தன்னுடைய உணர்வுகளை செலுத்திக் கொள்ளுகிறான். ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம். இந்த ஊனை பற்றி இருக்கக்கூடிய, உடலை பற்றி இருக்கக்கூடிய உணர்வுறு மந்திரம். I have no hands but your hands to reach out to the needy. I have no feet but your feet to take me into your world. தேவையுள்ளவரை தொட உனது கரங்களை தவிர்த்து எனக்கு வேறில்லை. உனது உலகுக்கு என்னை இட்டுச் செல்ல உனது கால்களை தவிர்த்து எனக்கு வேறில்லை.
ஒரு ரெண்டாவது உலகப் போரில் ஒரு கிராமத்தில் மேலேருந்து பாம்பு போட்டு அந்த கோயில் பக்கத்தில் வெளியில் இறுதி ஆண்டவர் சுரூபம் வச்சுருக்கிறாங்க. ரெண்டு கையும் உடஞ்சிருச்சு, சுரூபம் மட்டும்தான் இருக்குது. உடனே ஊர் மக்களெல்லாம் ஒன்றாக கூடி அந்த சுரூபத்தை நாம் மாற்றி அமைக்க வேண்டும், நமக்காக கைகளை இழந்த அந்த சுரூபத்தை இன்னும் அதிகமாக அதை மேன்மைப்படுத்த வேண்டும். ஆகவே எப்படி செய்யலாம்? பங்கு தந்தையோடு சேர்ந்து ஒரு சிலவர்கள், இல்லை எதுவும் செய்ய வேண்டாம், அது அப்படியே இருக்க வேண்டும். பார்ப்பவர்களுக்கு நமக்காக கைகளை இழந்தவர், இந்த கிராமத்துக்காக கைகளை இழந்தவர் என்பதை தெரிவதற்கு இந்த வார்த்தைகளை எழுதி வைத்தார்களாம். அதுதான் I have no hands but your hands to reach out to the needy. எனக்கு வேறு கரங்கள் இல்லை, உன்னுடைய கரங்கள் எனக்கு தேவை, கொடுப்பாயா? ஆண்டவருக்கு கரங்கள் கொடுப்பதற்குன்னா அவருக்கு உழைச்சி சாப்பாடு போட்டு காசு கொடுத்து சாப்பாடு போடணுமா? இல்லை. இதோ ஆண்டவரின் ஆவி என் மேலே, ஏழை எளியவரை தேடி வந்தேன், எளியோருக்கு நற்செய்தி சொல்ல, சிறைப்பட்டோர், அந்த மெஸ்ஸியாவினுடைய வேலைகளை பணிகளை செய்வதற்கு நீ ஏதாவது ஒரு வகையிலே செய்ய மாட்டாயா? It is no use walking anywhere to preach unless our walking is our preaching. Preach the gospel at all times and when necessary use words. Friends, answer of Assisi. போதனை சாதனையாகாவிடில் எங்கு சென்றும் போதித்தும் பயனில்லை. இறை வார்த்தையை எப்பொழுதும் போதி, தேவைப்படின் வார்த்தைகளை உபயோகப்படுத்து. மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. இந்த வாய்மை என்பது மனத்துக்கண் மாசில நாதல். என்னுடைய மனதில் தீமைகளை கூட நினைக்கக்கூடாது. வாய்மை, மனத்துக்கண் மாசில நாதல். களவும் கற்று மற அப்படின்ற பழமொழிக்கு என்ன அர்த்தம்? களவும் அகற்று மற, களவை மனதில் கூட நினைக்காதே. எப்படி அற்புதமான பழமொழி, திருவி மருவி இப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? களவும் கற்று மற, திருட்டை கற்றுக்கிறதான் அப்புறம் மறந்துடுறான். கற்றுக்கிறது எப்படி மற மறந்து போவோம்? மறக்கவே மறக்காது. திருட்டை மனதில் கூட நினைக்காதே, திருட வேண்டும் என்ற எண்ணம் கூட உனக்கு இருக்கக்கூடாது. மனத்தோடு வாய்மை. ஜெபிப்போம். முழந்தாளுங்கள். God our Father, we thank you for the harvest of salvation which Christ won for us by his dedication to the mission you have you gave him. தந்தையாம் இறைவாவும் திருமகன் இயேசு கிறிஸ்து உம் சித்தத்தின்படி அன்பின் நிமித்தமாய் தகுதியற்ற எங்களுக்கு அவர் கொணர்ந்த மீட்பு எனும் அறுவடைக்காக உமக்கு கோடான கோடி இறைவா. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். அமேன், அமேன்.
இறைவனை அனைத்துலகின்
எல்லாம் கொணர்ந்தோம் திருவடி வைத்தோம் ஏற்றிடுவாய் இறைவா, பலியாய் மாற்றிடுவாய் தலைவா.
வாழ்த்த பெறுவாராக. இறைவா, அப்படி தெய்வீக இயல்பிலும் பங்கு பெறும்.
எல்லாம் கொணர்ந்தோம் திருவடி வைத்தோம் ஏற்றிடுவாய் இறைவா, பலியாய் மாற்றிடுவாய் தலைவா. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
சுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.